இப்ப நம்ம ஹீரோ பஸ்ஸை பத்தி விசாரிக்கிறாரு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓடி இருந்தது சார், ஆனா இப்ப இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஷெட்டி அவங்க வீட்டுல வந்து விழுந்த கல்லு அதுல ஒரு மந்திரம் ஒண்ணு எழுதி இருக்குது. அதை ஒரு குருஜி கிட்ட கொடுத்து இதுல என்ன எழுதியிருக்குன்னு கேக்குறாரு. இது கருட புராணத்துல மண்ணுக்கு அடியில கொடுக்குற கொடுமையான தண்டனையை பத்தி எழுதி இருக்குன்னு சொல்றாரு. இதை பார்த்து நீ ஏன் பயப்படுறன்னு கேக்குறாரு. இப்ப நம்ம ஹீரோ சுபாஷை பார்த்து பஸ்ஸை பத்தி கேக்குறாரு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செவன்டீன் ஏ பஸ் முனிராஜ்னு ஒரு ஓனர் கிட்ட தான் சார் இருந்தது. அவர்கிட்ட அஞ்சாறு பேர் ஒர்க் பண்ணோம். காலேஜ் பசங்க டூர் கூப்பிட்டு போனோம். போறதுக்கு முன்னாடி அந்த பஸ் சரியில்லைன்னு சொன்னேன். ஆனா என் பேச்சை கூட இருந்தவங்க யாரும் கேட்கல, சரி பண்ணிடலாம் பஸ்ஸை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது சார். இப்ப பிளாஷ்பேக்கு போவோம். இப்ப காலேஜ் பசங்க எல்லாம் பஸ்ல ஏறுறாங்க. இதுல நம்ம பிரசன்ட்ல ஷெட்டியோட பையன் ஒரு பொண்ணு கூட பஸ்ல போயிருப்பான்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க. அந்த பொண்ணும் இந்த பஸ்ல ஏறுறாங்க. இப்ப டிரைவர் பிரேக் பிடிக்கிறாரு. ஆனா பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. இதனால பஸ் கீழே விழுந்து டிரைவரும் ஸ்டூடெண்ட்டும் எல்லாரும் இறந்துடுறாங்க. இப்ப பஸ் ஓனர் முனிராஜி இன்சூரன்ஸ் பணத்துக்காக டிரைவர் குடி போதையில வண்டி ஓட்டினான்னு சொல்லிட்டு போய் சொல்றாரு. இதனால இறந்து போன காலேஜ் பசங்களோட பேரண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அந்த டிரைவரோட குடும்பத்தை வீட்டோட எரிச்சிடுறாங்க. இப்ப பிரசன்ட்டுக்கு போவோம். இப்ப நம்ம ஷெட்டி வீட்டுல கதவு தட்டுற சத்தம் கேக்குது. இப்ப கதவை திறந்தா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன காவியான்ற பொண்ணு நிக்கிறா. இதை பார்த்து ஷெட்டி பயந்துடுறாரு. ஷெட்டிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவங்க பையன் வீடியோ கால்ல அப்பா என்னை காப்பாத்துங்கன்னு கதறான். இப்ப முகமுடி போட்டுக்கின்னு ஒருத்தன் வரான். அவன் அவன் புள்ளைய வர அமாவாசை அன்னைக்கு பலி கொடுக்க போறேன்னு சொல்றான். ஷெட்டி நான் எவ்வளவு பணம் வேணும்னா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப ஷெட்டியோட ஒய்ஃபு பணம் எடுத்துக்கின்னு வராங்க. அவங்க பின்னாடி போலீஸும் வராங்க. இப்ப அவங்களுக்கு கால் வருது. பணத்தை தூக்கி ஆத்துல போடுங்கன்னு சொல்றான். அவங்களும் தூக்கி போட்டுறாங்க. இப்ப முகமுடி போட்டவன் ஷெட்டிக்கு கால் பண்ணி பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போலீஸுக்கு சொல்லிட்டேன், இனிமேல் உன் பையனை உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு சொல்றான்.